வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது உலகம் முழுவதிலும் பேசப்படுகின்ற முக்கியமான விஷயம் சிரியா கிளர்ச்சி படையினர் வசம் சென்றிருக்கிறது. சிரியாவின் தலைநகர் டமஸ்கஸை கிளர்ச்சி படையினர் தற்பொழுது கைப்பற்றியுள்ளதாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையிலே சிரியாவிலே ஜனாதிபதி பஷார் அல் அசாத் தலைமையிலான அரசாங்கம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. எனினும் அந்த நாட்டிலே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் உள்நாட்டு போர் நடந்து வருகிறது. இதில் மூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கிறது. இந்த எண்ணிக்கையை விட உயிரிழப்பு இரண்டு மடங்கு அதிகம் என்று சிரியாவின் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சொல்கின்றது. அதாவது கிட்டத்தட்ட ஆறு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்று சிரியாவின் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சொல்கிறது. சில ஆண்டுகளாக பெரிய அளவில் வன்முறை எதுவும் ஏற்படாத நிலையில் கடந்த வாரம் மீண்டும் ஒரு பெரும் கிளர்ச்சி வெடித்தது. ஜனாதிபதி பஷார் அல் அசாத் தலைமையிலான அரசுக்கு எதிரான கிளர்ச்சியாளர்கள் போரில் ஈடுபட்டு வந்தார்கள். தொடர்ச்சியாக இப்பொழுதும் போரில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் அதிகமான மக்கள் தற்பொழுது உள்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வசித்து வருகின்றார்கள். சிரியாவிலே ஹயாத் தஹரீர் அல் அல் ஷாம் தலைமையிலான கிளர்ச்சி குழு டமஸ்கஸை கைப்பற்றி இருப்பதாக அறிவித்திருக்கிறது. அங்குள்ள அதிபர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டு அங்கு உள்நாட்டு போர் எப்படி ஆரம்பமானது என்பது தொடர்பாக நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் பஷார் அல் அசாத் குடும்பம் சிரியாவை ஆட்சி செய்தது. அது தற்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது. பஷார் அல் அசாத் இரண்டாயிரமாம் ஆண்டுதான் ஆட்சிக்கு வந்தார். அதற்கு முன்னதாக அவரின் தந்தை கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் சிரியாவை ஆட்சி செய்தார். பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நாட்டின் அமைதியான ஒரு ஜனநாயக சார்பான எழுச்சியை அவர் ஒடுக்கினார் இவருடைய தந்தை. அது உள்நாட்டு போராக மாறி தொடர்ச்சியாக அந்த உள்நாட்டு போர் தொடர்ந்த வண்ணமே இருந்தது. இதுல கிட்டத்தட்ட ஆறு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டார்கள். பன்னிரண்டு மில்லியன் மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் கடந்த புதன்கிழமை ஹயா தஹரீர் அல் ஷாம் என்று அழைக்கப்படுகின்ற இஸ்லாமிய அரசாங்க எதிர்ப்பு குழு வடமேற்கிலே ஒரு பெரிய தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தி முடித்தது. கிளர்ச்சியாளர்கள் சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவை கைப்பற்றினார்கள். பிறகு சிரிய இராணுவம் தொடர்ச்சியாக பலவீனம் அடைந்ததால், வீழ்ச்சி அடைந்ததால் தலைநகர் டமஸ்கஸுக்கு இந்த கிளர்ச்சி படையினர் முன்னேறி வந்தார்கள். பல சிரியக்காரர்கள், சிரிய பிரஜைகள் சொல்கின்றார்கள், தாங்கள் சுதந்திரமாக உணர்கிறோம். ஆனால் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பது தொடர்பாக அவர்களுக்கு இடையிலே ஒரு கலக்கமான சூழ்நிலை இருக்கிறது. ஏனெனில் அமெரிக்கா, ரஷ்யா, துருக்கி, இஸ்ரேல் இந்த நான்கு நாடுகளும் சிரியாவை தற்பொழுது ஆக்கிரமிக்க தொடங்கி இருக்கின்றன. ஏற்கனவே இஸ்ரேல் பல தடவைகள் சிரியாவின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ஏனெனில் சிரியாவின் மீது தாக்குதல் நடத்தியதன் காரணம் என்னன்னா, அங்க ஷியா குழுக்கள் மிக அதிகமாக ஆதிக்கம் செலுத்தி வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரானுடைய சப்போர்ட் அங்கு சிரியாவுக்கு இருப்பதன் காரணத்தினால் இஸ்ரேல் சிரியாவை குறிவைத்து பல இடங்களிலே தாக்குதலை நடத்தியது. ரஷ்யா, ஈரான் மற்றும் ஈரானிய ஆதரவு ஆயுத குழுக்களின் உதவியோடு அதிபர் அசாத் அங்கு ஆட்சி செலுத்தி வந்தார். ஆனால் இந்த இந்த கட்டுப்பாட்டை இந்த நகரங்கள் இழந்ததன் பிறகு சிரியாவிலே மிக நீண்ட காலமாக நடந்து வந்த உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்ததாக ஏற்கனவே உணரப்பட்டது. ஆனால் திடீரென்று உள்நாட்டு போரின் மையமாக இருந்த பகுதிகள் பெரும்பாலும் இவர்கள் கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தன. இங்கே அமெரிக்கா மற்றும் சிரிய ஜனநாயக படையின் ஆதரவு பெற்ற குர்திஷ் இனக்குழு தலைமையிலான கூட்டணியால் கட்டுப்படுத்தப்பட்ட வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகள் சிரியாவின் கட்டுப்பாட்டிலே அது இருக்கவில்லை, ஏற்கனவே இருக்கவில்லை. அலப்போ, இத்லிப் ஆகியவை நீங்கள் கேள்விப்பட்ட பெயர்களாக இருக்கலாம், அடிக்கடி உலக செய்திகளில் வருகின்ற பெயர்கள். இந்த கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த ரெண்டு பகுதிகள் இருந்தன. இவை துருக்கியினுடைய போர்டரில் அமைந்திருந்தன. அங்கு கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்து இருந்தார்கள். அந்த அந்த பகுதிகள் Hayat Tahrir al Sham H T S என்கின்ற ஒரு ஆயுத குழுக்களின் ஆதிக்கத்தில் இருந்ததை நாம் அவதானிக்கலாம். ஏனெனில் ஏற்கனவே பல செய்திகள் இந்த குழுக்கள் தொடர்பாக வந்திருக்கின்றன. ஆனால் வேற கிளர்ச்சி பிரிவுகளும் ஜிஹாத் குழுக்களும் அங்கு செயல்பட்டன. சிரியாவினுடைய தேசிய இராணுவம் எஸ் என் ஏ என்று அறியப்படும் துருக்கிய ஆதரவு கிளர்ச்சி பிரிவுகளும் அங்குள்ள சில பகுதிகளை துருக்கிய படைகளின் ஆதரவுடன் கட்டுப்படுத்தி வந்தது. இரண்டாயிரத்தி பதினொன்றிலே அல் கைதாவின் நேரடி இணைப்பாக ஜபத் அல் நுஸ்ரா என்ற வேறொரு பெயரில் ஹயா தஹரீர் அல் ஷாம் என்ற படைப்பிரிவு அமைக்கப்பட்டது. ஏற்கனவே இஸ்லாமிய அரசாங்கம் என்று தன்னை அழைத்துக் கொள்கின்ற குழுவின் தலைவர் அபுபக்கர் அல் பக்தாதியும் ஜபத் அல் நுஸ்ரா குழுவின் உருவாக்கத்திலே ஈடுபட்டிருந்தார் என்பது தகவல் செய்தி. சிரிய அதிபர் அசாத்துக்கு எதிரான குழுக்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குழுவாக இது இருந்தது. ஆனால் முக்கியமான என்ன பிரச்சனை என்றால், அவர்கள் சுதந்திர சிரியா என்னும் பெயரிலேயே இந்த குழுக்களை இயக்கி வந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறிலே இந்த குழுவின் தலைவரான அபு முஹம்மது அல் ஜவுலானி அல் கைதாவுடன் உடைய தொடர்பை பகிரங்கமாக பிரித்து ஜபத் அல் நுஸ்ராவை கலைத்து விட்டார். பிறகு புதிய ஒரு அமைப்பை உருவாக்கினார். ஆனால் தற்பொழுது தொடர்ச்சியாக அங்கு கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். பல ஆண்டுகளாக சிரிய அரசாங்க படைகள் அந்த இவர்களுடைய இந்த குழுக்களினுடைய கட்டுப்பாட்டை உடைப்பதற்காக முயற்சி செய்தார்கள். இத்லிப் தொடர்ந்து ஒரு போர்க்களமாகவே இருந்து வந்தது. இரண்டாயிரத்தி இருபதிலே இத்லிப் நகரத்தை மீட்பதற்காக அரசாங்கத்தினுடைய படைகள் அங்கு முயற்சி செய்தன. ஆனால் துருக்கியும் ரஷ்யாவும் மத்தியஸ்தம் செய்து அங்கு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தன. துருக்கியும் ரஷ்யாவும் ஏன் சிரியாவில் முக்கியத்துவம் காட்டுகின்றன என்றால், சிரியாவிலே ஒரு நிலை எடுக்கக்கூடியதாக இருந்தால் மத்திய கிழக்கை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்று ரஷ்யா நினைக்கிறது. அமெரிக்கா விட்டுக் கொடுக்க கூடாது என்று நினைக்கிறது. ஆகவே இது அமெரிக்கா, ரஷ்யா, துருக்கி, இஸ்ரேல் இந்த நான்கு நாடுகளும் சிரியாவை நசுக்கி இருந்தன. ஆகவே இந்த சூழ்நிலையில் தான் இப்பொழுது இந்த கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலை நடத்தி டமஸ்கஸை பிடித்து விட்டார்கள். ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் எனும் ஆதரவு குழுக்கள் நவம்பர் இருபத்தி ஏழாம் திகதி ஆக்கிரமிப்பை தடுக்க ஒரு தாக்குதலை தொடங்கியதாக கூறினார்கள். அரசாங்கமும் அதன் நட்பு நாடான ஈரான் ஆதரவு ஆயுதப்படைகளும் வடமேற்கிலே பொதுமக்கள் மீதான தாக்குதலை அதிகரித்து வருவதாக இந்த குழுக்கள் குற்றம் சாட்டின. ஆகவே ஈரான் ஆதரவு பெற்ற லெபனானுடைய குழு ஹிஸ்புல்லா போரின் ஆரம்ப ஆண்டுகளில் கிளர்ச்சியாளர்களை பின்னுக்கு தள்ளுவதிலே பங்கு வகித்தது. ஏனெனில் அவர்கள் ஷியா, அசாத்தும் ஷியா, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இவர்களை பின்னுக்கு தள்ளுவதிலே வெற்றி கண்டார்கள். ஆனால் லெபனானில் இஸ்ரேல் தாக்குதலால் ஹிஸ்புல்லா பாதிக்கப்பட்டது. எனவே அவர்களுடைய அந்த பலம் குறைக்கப்பட்டது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் சிரியாவில் ஈரானிய இராணுவ தளபதிகளை கொன்றது மட்டுமன்றி அங்குள்ள அரச சார்பு ஆன ஆயுத குழுவினரின் விநியோக வழிகளையும் உடைத்தது. இப்ப உக்ரைனில் நடந்த போரால் ரஷ்யாவும் திசை திருப்பப்பட்டதை நாம் அறிவோம். அவர்கள் இல்லாமல் அசாத்தின் படைகள் பலவீனம் அடைந்ததை அண்மை காலமாக பார்க்க முடிந்தது. அப்ப இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கிளர்ச்சி குழுக்கள் அசாத்தை வீழ்த்தி இருக்கின்றன. அலப்போவின் பெரும்பகுதியை ஹயா தஹரீர் அல் ஷாம் தலைமையிலான கிளர்ச்சி குழுக்கள் நவம்பர் முப்பதாம் தேதி அன்று தாக்குதலை தொடங்கி மூன்று நாட்களிலேயே அதனை கைப்பற்றி விட்டார்கள். அரசாங்கம் தனது துருப்புகள், பாதுகாப்பு படைகளை இழப்பில்லாமல் விரைவாக திரும்ப பெற்ற பிறகு அங்கு ஒரு சின்ன எதிர்ப்பு மட்டுமே எதிர்கொண்டதாக கிளர்ச்சியாளர்கள் சொல்கின்றார்கள். அசாத் தனது ஆதரவாளர்களின் உதவியோடு கிளர்ச்சியாளர்களை நசுக்க சபதம் செய்திருந்தார். ரஷ்ய போர் விமானங்கள் அசாத்துக்கு ஆதரவாக கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள பல பகுதிகளை தா பகுதிகளில் தாக்குதல்களை தீவிரப்படுத்தின. இந்த இடத்துல ஈரான் ஆதரவு ஆயுத குழுவினர் அலப்போ, டமஸ்கஸ் பிரதான பாதையிலே அடுத்த நகரமான ஹமாவை சுற்றி இராணுவத்தின் தற்காப்பு கோடுகளை வலுப்படுத்தியது. இன்னும் வியாழக்கிழமை, கடந்த வியாழக்கிழமை கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டிலே ஹமா வந்தது. அடுத்தது ஹோம்ஸை கைப்பற்றுவதே தங்களது இலக்கு என்று கிளர்ச்சியாளர்கள் உடனடியாக அறிவித்தார்கள். இது என்ன விஷயம் என்றால், இஸ்ரேல் சிரியாவில் நடத்திய தாக்குதல் காரணமாக சிரியாவினுடைய இராணுவத்திற்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இவ்வாறான ஒரு தாக்குதல் சந்தர்ப்பம் இருந்தது. சிரியாவின் தென்மேற்கில் ஜோர்தான் எல்லையை ஒட்டியுள்ள பகுதியில் ஏனைய கிளர்ச்சி பிரிவுகள் இருபத்தி நாலு மணித்தியாலத்துக்குள்ளேயே சுவைதா, தேரா போன்ற நகரங்களை கைப்பற்றினார்கள். அதைத் தொடர்ந்து டமஸ்கஸின் எல்லை பகுதிக்கு அவர்கள் வந்தார்கள்.
ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் கிளர்ச்சியாளர்கள் டமஸ்கஸ்குள் நுழைந்து நாட்டின் மிகவும் மோசமான இராணுவ சிறை என்று சொல்லப்படுகின்ற சைட்னாவில் இருந்த கைதிகளை அவர்கள் துறந்து விட்டார்கள், விடுவித்து விட்டார்கள். இரண்டு மணி நேரத்துக்குள் பஷார் அல் அசாத் தப்பி ஓடிவிட்டார் என்று அறிவித்தார்கள். அவர் ஆட்சியின் கீழே ஐம்பது வருட அடக்குமுறை, பதிமூன்று வருட குற்றங்கள், கொடுங்கோன்மையை மற்றும் கட்டாய அகதிகளாக இடப்பெயர்வு, இருண்ட காலத்தின் முடிவையும் சிரியாவின் புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தையும் நாங்கள் அறிவிக்கின்றோம் என்று கிளர்ச்சி குழுவின் தலைவர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் கிளர்ச்சியாளர்கள் வருவதற்கு சற்று முன்னர் அதிபர் ஆசாத் தலைநகரிலிருந்து விமானம் மூலம் எங்கேயோ ரகசியமான இடத்துக்கு சென்று விட்டதாக மூத்த இராணுவ அதிகாரிகள் சொல்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது சிரியாவினுடைய பிரதமர் முகமது அல் ஜலாலி சிரிய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட எந்த ஒரு தலைமையுடனும் ஒத்துழைக்க தயார் என்று தற்பொழுது அறிவித்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து சிரியாவின் உலகின் பல்வேறு நாடுகளில் இருக்கும் சிரிய குடிமக்கள் அதிபர் ஆசாத்தின் ஆட்சி, கொடுங்கோன்மையான ஆட்சி முடிவுக்கு வந்ததை கொண்டாடி வருகின்றார்கள். சிரிய த தலைநகர் டமஸ்கஸில் உள்ள மிகப்பெரிய சதுக்கம், அதற்கு பேர் உமையா சதுக்கம். அந்த பகுதி மக்களினுடைய கொண்டாட்டத்தினிடமாக மாறி வருகிறது. ஆனால் இப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் ரஷ்யாவும் துருக்கியும் இந்த நான்கு நாடுகளும் சிரியாவை படாத பாடுத்தி படுத்தி வருகின்றன. ஆகவே எவ்வளவு தூரம் இந்த வெற்றி நிலைத்து நிற்கும் என்பது ஒரு பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனெனில் இவர்கள் அங்கு உள்நுழைந்து இந்த விடயங்களை குழப்ப முனைவார்கள். சிரியாவின் அதிபர் பஷார் அல் அசாத் தற்பொழுது ரஷ்யாவுக்கு சென்றிருப்பதாக ரஷ்ய தகவல்கள் தெரிவிக்கின்றன, மொஸ்கோ தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்பொழுது அவர் அங்கு அசைலம் கோரியிருக்கிறார். அவர் அவரது குடும்பத்தினருக்கு அசைலம் கிடைத்திருப்பதாக புதிய தகவல்கள் வந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாம் பார்ப்போம். சிரியாவினுடைய அடுத்த அடுத்த நிலவரங்கள் தொடர்பாக நாம் தொடர்ந்தும் மற்ற வீடியோக்களிலே பார்ப்போம். நன்றி நேயர்களே.